நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் இரண்டு. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, ஸோ இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு முக்கிய தகவல், இன்றைய தகவலாக நம்ம தெரிவிக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தேர்விற்கு ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ள சூழ்நிலையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜான்வரி ஏழு தேர்வு உறுதி செய்யப்பட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்கள் நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை நம்ம என்ன செய்வோம், இறுதி கட்டமாக வந்து நம்ம திருப்புதலோட ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்போம். நம்மளால முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் நிறைய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்தி கொண்டு இந்த இருக்கக்கூடிய நாட்களை தங்களுக்கான அரசு பணிக்கு வந்து எல்லா ஆசிரியர்களுமே முழுமையாக ஈடுபடுத்தி பயிற்சி எடுத்துட்டு இருப்பீங்க என்கிற நம்பிக்கையுடன் இன்றைய தகவலாக நம்ம தெரிவிக்கக்கூடியது, இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு நாளை இறுதி நாள், நாளோட வந்து பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பை நம்ம என்ன செய்யறோம், நிறுத்துறோம்ங்கிற ஒரு தகவல் தான் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய இலவச தேர்வுகள் இதனை குறித்த தகவல். சோ இது இன்றைய வீடியோல நம்ம சொல்ல போறோம். அப்ப நாளையோட நிறுத்தக்கூடிய பகுதி என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஆசிரியர் நியமன தேர்வு தாள் இரண்டிற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இறுதி கட்ட திருப்புதலுக்கு வினா வங்கியானது உங்களுக்கு தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ஆங்கில பாடமாக இருக்கட்டும், ஜாகிரபியா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், இந்த பாடப்பிரிவிற்கு நம்ம நினைச்சிரோம் இறுதி கட்ட திருப்புதலுக்கு தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பு இன்று மற்றும் நாளையோட நம்ம கொடுக்கிறோம், அதோட நிறுத்திறோம். ஆகவே ஆசிரியர்கள் தேவை உள்ளவர்கள் இந்த காலகட்டத்தை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. சோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆசிரியர் நியமன தேர்விற்கு தற்பொழுது வந்து ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ள சூழ்நிலையில ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுடைய ஹால் டிக்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கோங்க, சிறந்த முறையில் ஹால் டிக்கெட்டை வந்து சிறந்த முறையில் டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு ஸ்டார்ட் ஆயிருங்க. அந்த கடைசி நேரத்தை பதட்டத்தை தணிப்பதற்காக டிஆர்பி சார்பாக உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, முன்பே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க முன்னாடியே எடுத்துக்கோங்க. லாஸ்ட் நேரத்துல அந்த பதட்டத்தை முழுமையாக தவிர்த்துட்டு தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ அதுல குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக வழங்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேங்க், சோ அதனுடைய சாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த சாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம், நீங்க எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதனை குறித்த தகவல்களுமே இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதனுடைய கண்டென்ட் என்ன சொல்லி பார்க்கும்பொழுது நம்மளுக்கு முதல்ல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடியது மொழி வரலாறு. சோ இந்த மொழி வரலாறுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நானூறுக்கு மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணியிருக்கோம். கொஸ்டின் நம்பர் ஒன்ல ஸ்டார்ட் பண்ணோம், சரிங்களா? கொஸ்டின் நம்பர் சொல்லி ஒன்ல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த கொஸ்டின் ஆனது நானூறுல முடியக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நானூறு கொஸ்டின் மொழி வரலாறுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை டோட்டலா அப்படியே நீங்க லாஸ்ட் டயத்துக்கு ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் ஆர் டூ டேஸ்ல இந்த ரெண்டு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ மொழி வரலாறை ரிவிஷன் பண்ணிருங்க. அடுத்து சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியம் சொல்லி பார்க்கும் பொழுதே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்றாக தெரியும், எட்டு தொகை பத்து பாட்டு. எட்டு தொகையும் பாட்டும் சொல்லுவோம். எட்டு தொகை பத்து பாட்டு. சோ இதற்கு ஆத்தருடைய நேம் எதுவும் கொடுக்காதனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இலக்கிய வரலாறு புத்தகங்கள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது கொஸ்டின், அந்த நூத்தி இருபது கொஸ்டின் ஃபர்ஸ்ட் இருக்கும். அது இலக்கிய வரலாறுல இருந்து நம்ம எடுத்திருப்போம். அடுத்து சங்க இலக்கியங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி இது வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்கள், சரிங்களா? சோ அந்த எட்டு தொகை நூல்களுக்கான புக்கு. சோ அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நூத்தம்பது நூத்தம்பது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், இந்த சங்க இலக்கியங்களுக்கு எடுத்திருப்போம். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல அதே பேட்டர்ன் தான், இலக்கிய வரலாறு புத்தகத்தை கவர் பண்ணி நூறு கொஸ்டின், அதே மாதிரி மூல புத்தகங்கள்ல இருந்து உங்களுக்கு நூத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்து காப்பியங்கள். காப்பியங்கள் சொல்லும்போது கிட்டத்தட்ட முன்னூறு வினாக்கள் இந்த காப்பியங்கள்ல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம பக்தி இலக்கியம். இந்த பக்தி இலக்கியத்தை சைவம் வைணவம் சொல்லி நம்ம என்ன செய்றோம், பிரிக்கிறோம். பக்தி இலக்கியம் சைவம் வைணவத்துக்கு நூறு நூறு வினாக்கள். அதே மாதிரி இடைக்கால, அந்த பக்தி இலக்கியத்துக்கு அடுத்து இடைக்கால வந்து பாத்தீங்கன்னா இலக்கியங்கள்ல இருந்து ஒரு நூறு வினாக்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தி இலக்கியம் காப்பியம் இது ரெண்டையுமே இணைத்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஃபைவ்னு வரும். ஸோ யூனிட் ஃபைவ் இதற்கான ஒரு full test question and answer நூத்தி எழுபத்தஞ்சு தேர்விற்கு நூத்தி எழுபத்தஞ்சு வினாக்களை உள்ளடக்கியதாக. அடுத்து சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நான்கு தேர்வுகள். ஸோ அதே மாதிரி இலக்கண பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா கவர் பண்ணி இலக்கண பகுதி, அடுத்து ஒப்பிலக்கணம், திறனாய்வு, நாடகத்தின், சரிங்களா, ஆஹ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிறுகதை, நாவல். ஸோ இதற்கு ஃபுல்லாமே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம ரெடி பண்ணி கொடுத்து, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பின் சேர்க்கை, பிற்சேர்க்கையாக வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல ஒவ்வொரு டாபிக்லயுமே இம்பார்ட்டன்ஸ் என்ன ஒன் லைனா நம்ம கொடுத்துருப்போம். அதை அப்படியே நீங்க ரீட் பண்ணிட்டு போகும்பொழுது உங்களுக்கு இன்னும் சிறந்ததாக இருக்கக்கூடிய அளவிற்கு அது ஒரு இருபது பேஜ் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். டோட்டலா இதனுடைய பக்கங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது டோட்டல் பேஜஸ், டோட்டல் பேஜ்ன்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட அறுநூறு பேஜ் வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இதனுடைய Total question and answer, உங்களுக்கு டோட்டல் கொஸ்டின் பிளஸ் அதற்கான ஆன்சர். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா நம்ம பண்ணோம்னா நான்காயிரத்தி எழுநூற்று ஐம்பது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருந்தோம், நான்காயிரம் கொஸ்டின் சொல்லி நம்ம ஒரு கண்டென்ட் கொண்டு வந்திருந்தோம். இப்ப எழுநூற்று ஐம்பது வினாக்கள் இணைத்து நான்காயிரத்தி எழுநூற்று ஐம்பது. ஸோ இது எப்படி இருக்கும், அதுலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், கிரியேட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், குறிச்சு கொடுத்திருப்போம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா எல்லாத்துக்குமே இறுதி கட்டத்துல நீங்க சிரமம் ஏற்படாமல் இருக்கக்கூடிய அளவிற்கு அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா எல்லா வினாக்களுக்கும் ஆன்சர் கொடுத்திருப்போம். குறிப்பாக இந்த இலக்கிய வரலாறுல இருந்து நம்ம எடுத்திருக்கக்கூடியது. அடுத்து ஒரு சில டாபிக் இம்பார்ட்டன்ஸ் இல்ல ஒரு சில டாபிக் விரல் விட்டு எண்ணில ஒரு நான்கு ஐந்து டாபிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆன்சர் வந்து அந்த கொஸ்டினுக்கு கடைசியில கொடுத்திருப்போம். ஏன்னா இலக்கிய வரலாறு அது பேசிக்கா நம்ம தெரியக்கூடியது. அப்ப நீங்க அதை ஒரு டெஸ்ட் எழுதி பார்ப்பதற்கோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஒரு ரிவிஷனுக்கோ வச்சுக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம ஆன்சர் பின்னாடி கொடுத்துருப்போம். அந்த நூறு தேர்வு நூத்தி இருபது தேர்வு முடிஞ்சோன்னா ஆன்சர் இருக்கும், நீங்க குறிச்சுக்கிட்டு ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி மூல நூல்கள்ல இருந்து எடுத்தது ஃபுல்லாமே உங்களுக்கு அதுலேயே ஆன்சர் என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். டிஆர்பியினுடைய பேட்டர்ன்ல நம்ம ஒவ்வொரு வினாக்களுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கற்றல் அறிவை சோதிக்கக்கூடிய அளவிற்கு கடைசியில ஒவ்வொரு டாபிக் ஒவ்வொரு யூனிட் அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக்ல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் என்ன, அந்த யூனிட்டோட கண்டென்ட்ல இந்தந்த வினாக்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு இதுல கிரியேட் பண்ணிட்டோம். இன்று மற்றும் நாளை இரண்டு நாட்கள் மட்டும்தான் கொரியர் மூலம் அனுப்புறோம். ஸோ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இன்று நம்ம என்ன செஞ்சிரோம், உங்களுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிடும். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது சொல்லி பாத்தீங்கன்னா யூனிட் செவன்ல இருந்தே நம்ம எடுத்துக்கலாம், யூனிட் சிக்ஸ்ல இருந்தே எடுத்துக்கலாம். யூனிட் சிக்ஸ்ல இருந்து யூனிட் டென் வரைக்கும் ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் வந்து நாளை உங்களுக்கு கொடுத்து, நாளை இருந்து ஃப்ரீ டெஸ்ட்டும் நம்ம என்ன செய்யறோம், ஆல்ரெடி ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப டாபிக் வைஸ் டெஸ்ட்டும் நம்ம என்ன செய்யறோம், நமது குழு நண்பர்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம். ஸோ இறுதி கட்டமாக இந்த பத்து நாட்கள் உங்களுடைய அரசு பணி கனவு என்பது லட்சியம் நிறைவேறுவதற்கான ஒரு நாளாக இருக்க வேண்டும் என்பதுதான் சுபிக்குழுவினுடைய ஒரு வேண்டுகோள், ஒரு முயற்சி. ஆகவே சுபிக்குழுவோடு இணைந்து நீங்கள் பயணிக்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனைத்து தகவல்களுமே டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஃப்ரீ டெஸ்டா இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய உங்களுக்கு கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் யூடியூப்லயுமே நம்ம என்ன செஞ்சிடும், ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த பத்து நாட்கள் சுபிக்குழுவோடு இணைந்து அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி வந்தீங்கனாலே இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறைகளுமே நம்மளுக்கு கிடைக்கும். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த பிற்சேர்க்கை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ லாஸ்ட்ல நீங்க பார்த்துட்டு போக வேண்டிய பகுதி, எக்ஸாமுக்கு போறோம்னா அதற்கு முன்பாக இந்த டீடைல்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக், அதாவது தொல்காப்பியம் எடுத்துட்டு அதனுடைய பகுப்பு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முச்சங்கங்கள், அதே மாதிரி பத்து பாத்து எட்டு தொகை அதனுடைய டீடைல்ஸ், பதினெண் கீழ்கணக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியங்கள், அதே மாதிரி சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள், யாருடைய நூல்கள் எல்லாம் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளது, ஸோ அந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்துக்காக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுல கிரியேட் பண்ணிட்டோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இறுதி கட்டமாக சுபிக்குழு வழங்கக்கூடிய இந்த வினா வங்கியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஃப்ரீ டெஸ்டா இருக்கட்டும், யூடியூப்ல கொடுக்கக்கூடிய பிராக்டிஸா இருக்கட்டும், ஒவ்வொன்றையுமே சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த புத்தகங்கள் தேவை உள்ள ஆசிரியர்கள் உடனடியாக குழுவை தொடர்பு கொண்டு இதற்கான கட்டணத்தை செலுத்தி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இன்று பதிவு செய்து இன்றே நீங்க பெறக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவலாக இருக்கட்டும், உங்களுடைய சந்தேகங்களாக இருக்கட்டும், சுபிக்குழுவோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.